நமஸ்காரம். புரட்டாசி மாசமா இருக்கிறதுனாலே வெங்கடேச பெருமாள் திருவேங்கடத்தை பத்தி ஒரு சுவையான செய்தி சொல்லுகிறேன். ஸ்ரீரங்கத்துக்கும் திருமலைக்கும் எப்போதுமே ஒரு ஆரோக்கியமான போட்டி உண்டு. திவ்யதேசங்களுக்குள்ள தலையான திவ்யதேசம் ஸ்ரீரங்கம். ஆனா ராமானுஜராலே ஸ்தாபிக்கப்பட்ட நிறைய கைங்கரியங்கள், லட்சக்கணக்கான மக்கள் நித்தியம் வந்து சேவிச்சுட்டு போற இடம், மலை மேல பெருமாள் எழுந்துருளி இருக்கிறது, எல்லா பெருமையும் திருவேங்கடத்துக்கு. அதனால பக்தர்களே கூட எங்க போனாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லித்தான் சேவிக்கிறோம். ஸ்ரீரங்கத்திலேயே கியூல நின்றுட்டு இருக்கிறச்சே கூட பக்தாள்லாம் கோவிந்தான்னு தான் உரத்த குரல்ல கூப்பிடுறா. ரங்கா ரங்கான்னு சொல்லுவாளா கோவிந்தான்னு சொல்லுவார்களானால் பழக்கம் இருக்கிறது கோவிந்தா தான். எந்த ஊர்ல தேர் இழுக்கிறச்சேவும் அந்த ஊர் பெருமாளை சொல்லிலாம் கூப்பிடுறது இல்லை, கோவிந்தான்னு சொல்லித்தான் கூப்பிடுறோம். அந்த நாமத்துக்கு அவ்வளவு ஏற்றம். ஸ்ரீரங்கத்திலே ஒரு சுவையான கதை. அரையர் சுவாமி ஒருத்தர் ஸ்ரீரங்கத்திலேருந்து விடை பெற்று கொண்டு திருவேங்கட யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டார். அத ரங்கநாத பெருமாள் இடத்திலேயே வந்து கேட்டார், நான் திருவேங்கட யாத்திரை போயிட்டு வரணும், போய் ஸ்ரீனிவாசனை சேவிச்சுட்டு வரேன்னுட்டு. பெருமாளுக்கு அவர் அனுப்புறதுக்கு மனசு இல்லை. அதனால சொன்னார், திருப்பாணாழ்வார் அமலநாதிபிரான்னு பத்து பாசுரங்கள் பாடியிருக்காரே, அதை ஒரு தரம் தாளம் தட்டி என் முன்னாடி பாடிட்டு அப்புறம் திருமலைக்கு போயிட்டு வாரும்னு சொன்னார் பெருமாள். அரையர் சுவாமி பாட ஆரம்பிச்சார். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் முதல் பாட்டு முடிஞ்சது. உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்த அண்டமுற ரெண்டாம் பாட்டு முடிஞ்சது. மூணாம் பாட்டு மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத் தரவினணையான். திருவேங்கடமுடையானாக நின்றவர்தான் ஸ்ரீரங்கத்தில் சயன திருக்கோலத்தில் இருக்கிறார்னு ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒற்றுமையை திருப்பாணாழ்வார் பாடிட்டு இருக்கார். இந்த அரையர் சுவாமி தாளமிசைத்து தானே பாடுறார். வடவேங்கட மாமலை நின்றான் அரவினணையான். வடவேங்கடத்தில் நின்றவன் திருவரங்கத்துல சயனிச்சுருக்கார். திருவேங்கடமுடையானே ஸ்ரீரங்கநாதன் என்று மாத்தி மாத்தி தாளம் தட்டி பாடி பார்த்தார். ஓ, அந்த பெருமாள் தான் இங்க சயனிச்சுருக்கார் போல் இருக்கு, ரெண்டு பேரும் வேற இல்ல. இத பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல சொல்லும் போது ஸ்ரீவைகுண்டத்திலேருந்து பெருமாள் திருவேங்கடத்துக்கு இறங்கினார். எப்ப நின்னுட்டு இருக்காரோ அப்ப கிளம்ப போறார்னு அர்த்தம்.
திருவேங்கடத்திலேருந்து புறப்பட்டு ஸ்ரீரங்கத்தை அடைந்து வடக்கு வாசல் வழியே உள்ளே நுழைந்து ஸ்ரீரங்கத்துக்குள்ள கர்ப்ப கிரகத்துல சயனிச்சுட்டார். எப்ப படுத்துனுட்டாரோ இனிமே எழுந்து போறது இல்லைன்னு அர்த்தம். திருவேங்கடத்துல நிக்கிறபடியாலே கிளம்பி ஸ்ரீரங்கத்துக்கு வரப்போறார்னு அர்த்தம். அப்ப வைகுந்தத்திலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வர நினைத்த எம்பெருமான் வழியிலே திருவேங்கடத்தில் தங்கி நின்று விட்டு கடைசியா ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்ந்து விட்டார். இந்த அர்த்தம் புரிஞ்சு போச்சு. அரையர் சுவாமி உடனே ரங்கநாதன் இடத்துல சொன்னார், அடியேன் திருவேங்கட யாத்திரை போகல, நிறுத்தி விட்டேன் அப்படின்னார். சிரிச்சுட்டே ரங்கநாதர் கேட்டாராம், இந்த முடிவுக்கு நீ வரணும்னு தான் நான் அந்த பத்து பாட்டை பாட சொன்னேன். ஏன்னா எனக்கு எத்தனையோ பாசுரங்கள் இருந்தாலும் மெனக்கட்டு ஏன் இந்த பாட்டை சொன்னேன்? இதுலதான் திருவேங்கடமுடையானும் ஸ்ரீரங்கநாதனும் ஒருவர். அங்க சேவிச்ச பெருமாள் தான் இங்கேயும், அங்க நின்றுட்டு இருக்கிறவர் தான் இங்க சேனிச்சுட்டு இருக்காருன்னு ஆழ்வார் சொல்லியிருக்கார் அப்படின்னு பெருமாள் சொன்னார்னு சரித்திரம். அப்ப திருவேங்கடவன் வடக்கு வாசல் மூலம் உள்ளே வந்து திருவரங்கத்தில் சேனித்துக் கொண்டிருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் ஸ்ரீரங்கத்துக்குன்னு ஐம்பது பாசுரங்கள் பாடினார். அதுல ஒரு பாட்டு, அதாவது திருமங்கை ஆழ்வாருடைய தாயார் சொல்லுவதாக இந்த பாசுரம், வெறுவாதாள் வாய் விரவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளாம் என்று சாதிக்கிறார். திருமங்கை ஆழ்வாரே தாயார், தாயார் தம் பொண்ணு, அவதான் தலைவி காதலி பரகால நாயிகா. பொண்ணு பெருமானிடத்திலேயே காதல் வயப்பட்டு வாயார வேங்கடம் வேங்கடம்னு சொல்லிண்டே இருக்கான்னு தாயாருடைய பாசுரம். ஆனா இது மொத்த பாட்டுமே இருக்கிறது ஸ்ரீரங்கத்துக்குன்னு பாடியிருக்கிற ஐம்பது பாசுரங்களுக்குள்ளே. பராசர பட்டர்னு ஒரு மகாச்சாரியர், ஸ்ரீரங்கநாதனிடத்துல அவ்வளவு தூரம் பக்தி பூண்டவர். அவருடைய காலக்ஷேப கோஷ்டி, அதிலே ஆரோ ரெண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்திருக்கா. அவ திருமலையிலேருந்து யாத்திரையா ஸ்ரீரங்கத்துல பெருமாள் சேவைக்கு வந்திருக்கா. பட்டருடைய காலக்ஷேபம் கேட்டுட்டு போவோம்னு வந்து உட்கார்ந்தா. அவர்களுக்கு தும்மல் வந்துதான், ஓங்கி தும்மினா. திருவேங்கடம், இப்ப தும்மினா இருமினா நம்ம ஏதான பேரு சொல்லிப்போம் இல்லையோ, அத போல அவளும் திருவேங்கடம்னா பட்டரு கோவம் வந்துடுத்து. அது ஆறு ஸ்ரீரங்கத்துல வந்து உட்கார்ந்து திருவேங்கடம்னு சொல்றது போ அப்படின்னு சத்தம் போட்டார். இந்த சுவாமிகள் பயந்துண்டு, திருவேங்கடம்னு சொன்னது ஒரு தப்பா, அதுக்கு போய் இவ்வளவு கோச்சுக்கிறாரே என்று அவ திரும்பி ஊருக்கு போயிட்டா. திருவேங்கடத்துல போய் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொன்னா அங்க இருக்கிற வித்வான் இன்னொன்னு சொன்னார், அடுத்த தரம் நீர் எப்ப ஸ்ரீரங்கம் போப்பாருன்னார். நாங்க இனிமே போறதாவே இல்ல சுவாமி, ஒரு தரம் போய் பட்டதே போரும் அப்படின்னா இவா. அந்த சுவாமி சொன்னார், இல்ல இல்ல எனக்காக இன்னொரு தரம் போங்க, நான் ஒரு ரகசியம் சொல்லி தரேன், அதுக்கு தகுந்த மாதிரி போய் பட்டர்கிட்ட சொல்லுங்கன்னார். சரின்னு அவ ரெண்டு பேரும் வந்தா. மறுபடியும் பட்டருடைய காலக்ஷேப கோட்டில வந்து உட்காண்டா. பின்னாடி உட்காந்துக்காம முன்னாடி வந்து உட்காண்டா. அன்னைக்கு அவளுக்கு தும்மல் வரவே இல்லை. இருந்தாலும் மூக்குல திரிய கொடுத்து தும்மலை வரவழைச்சுண்டா. தும்மிட்டு திரும்ப திருவேங்கடம்னா.
பட்டருக்கு வந்தது கோபம். அன்னிக்கே நீங்க வந்திருக்கிறச்சே சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் திருவேங்கடம் நீள், இப்ப திரும்ப வந்து திருவேங்கடம்னு சொல்லல ஏன் அப்படின்னு அவர் கேட்டார். இந்த வந்திருந்தவா இப்ப ஒரு சூக்ஷ்மம் கத்துன்னு வந்திருக்காளோ இல்லையோ, அவ உடனே சொன்னா, எங்களை ஏன் வையறீர், திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்கத்தை பாடுற பாசுரத்தில் வெறுவாதாள் வாய் விரவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாள் அப்படின்னு பாடியிருக்காரே, ஸ்ரீரங்க பாசுரத்திலே இந்த பெண்ணு வேங்கடம்னு சொல்றாள்னு ஏன் பாடியிருக்கார்? நீர் முதல்ல அதை கேளும், ஏன் என்ன கேட்கிறீள்னாலாம். பட்டர் சட்டுன்னு பதில் சொன்னார், அது திருமங்கையாழ்வார் பாட்டு இல்ல, தாயாருடைய பாசுரம். பொண்ணு திருவரங்கம் திருவரங்கம்னு தான் சொன்னா, ஆனா தாயார் காதுல வயசானதுனால அது திருவேங்கடம்னு விழுந்துடுத்து, அதனாலதான் திருவேங்கடம்னு என் பொண்ணு சொல்றாள்னு தாயார் சொல்லுண்டார். கேட்ட தகச்சு போட்டா, இவரை நம்ம ஜெயிக்கவே முடியாது போல் இருக்கு, என்னவா இருந்தாலும் இவர் திருவரங்கத்தை விட்டு கொடுக்கலேன்னுட்டு. நம்ம பொறுத்தவரை திருவேங்கடமாக இருக்கட்டும் திருவரங்கமாக இருக்கட்டும், அதே ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளை பணிவோம்.